இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, மாதத்துடைய இரண்டாவது சனிக்கிழமை. ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வாரீர் சாட்சியாக. இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்: இன்று காலை சரியாக 10:30 மணிக்கு ஜெபமாலையும், அதனைத் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும், தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலியும், திருப்பலி முடிந்தவுடனே குணமலைக்கு வழிபாடும் சாட்சியங்கள் கேட்பதும், அதனைத் தொடர்ந்து அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசரோடு நீங்கள் இல்லம் செல்ல உங்களை அன்போடு ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வருக என அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வருவதே நீங்க ரிலாக்ஸா இருப்பதற்கு தான். உங்களுடைய மனசு தான் காரணம். ஆனைமலைக்கு போயிட்டு வந்து இன்னைக்கு நான் ரிலாக்ஸா இருக்கிறேன், மன நிறைவா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன், பாரமெல்லாம் குறைந்து போய்விட்டது என்று சொல்லக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அதற்காக குடும்பத்தில் கஷ்டமா, மனபாரமா, அல்லது வேறு ஏதாவது பிரச்சனையா, உடல் ரீதியான மன ரீதியான குடும்ப ரீதியான பிரச்சனையா, வேறு எங்கும் செல்ல வேண்டாம். ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வாருங்கள். நாம் அனைவரும் இணைந்து ஒருவருக்கொருவர் ஜெபிப்போம். எத்தனையோ மக்கள் ஆறுதல் பெற்றிருக்கிறார்கள். இங்க வந்துட்டு போனாவே எனக்கு நிம்மதியா இருக்குது ஃபாதர், இங்கிட்டு வந்துட்டு போனாவே ஒரு ஆறுதலாக இருக்கின்றது, இங்க வந்துட்டு போனாவே என்னுடைய குறையெல்லாம் குறைஞ்சிருச்சு என்று எத்தனையோ நபர்கள் சொல்வதை கேள்விப்பட்டிருக்கின்றோம். நீங்களும் அந்த வரிசையில இடம்பெற உங்களை அன்போடு இருகரம் கூப்பி ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வருகை என அன்போடு அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று சனிக்கிழமை நம் தாயின்றி வெற்றிகளை தாய் இருக்க தோல்வியில்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க இந்த நாளில் நீங்க மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களிலும் எல்லா நிகழ்வுகளிலும் செயல்களிலும் ஆண்டவர் உங்களை அற்புத கரத்தினால நம்ம தாயினுடைய பரிந்துரையோடு ஆசீர்வதிக்கின்றார். இந்த உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நம்முடைய தாயினுடைய பாதத்துல சமர்ப்பிப்போம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் ஆண்டவர் அந்த சீடர்களை பார்த்து அஞ்சாதீர் என்று கூறுகிறார். ஒரு நாட்டில் கொடுங்கோல் அரசன் வாழ்ந்து வந்தான். அவன் மக்களை கொடுமைப்படுத்துவதே அவனுடைய வாடிக்கையாக வைத்திருந்தான். அந்த கொடுமையில் அவன் மகிழ்ச்சி கண்டான், ஆனந்தம் கொண்டான்.
இவ்வாறாக ஒன்றுமே செய்யாத ஒரு இளைஞனை கைது செய்து அவனுக்கு மரண தண்டனை அளித்து விட்டான். அவன் யாருக்கும் அஞ்சுவதில்லை, யார் சொல்வதை அவன் கேட்பதும் இல்லை. இப்படிப்பட்ட கொடூரமான அரசனிடம் அவனுடைய இளைஞனுடைய பெற்றோர் சென்று, அரசே, எந்த தவறும் செய்யாத என்னுடைய மகனை நீங்கள் கைது செய்து மரண தண்டனை அளித்து விட்டீர்களே என்று எவ்வளவோ முறையிடுகிறார்கள். அவன் கேட்பது போல் இல்லை. கடைசியாக அப்படிப்பட்ட கொடுங்கோல் அரசன் மனமாறி அந்த பெற்றோர்களுக்கு ஒரு நிபந்தனை விதித்தான். இதோ அரண்மனையிலிருந்து ஒரு ஆட்டுக்குட்டி உங்களுடைய வீட்டிற்கு ஒரு மாத காலத்து தீனியோடு அனுப்பி வைப்பேன். ஒவ்வொரு நாளும் அந்த ஆட்டுக்குட்டிக்கு வேண்டிய தீவனத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். ஆனால் நீங்கள் ஒரு மாதம் கழித்து இந்த ஆட்டை நீங்கள் கொடுக்கின்ற போது எடை அதே எடையில் இருக்க வேண்டும். இன்றைய எடை எப்படி இருக்கின்றதோ அதே எடையில் நீங்கள் திருப்பி கொடுக்க வேண்டும். சம்மதமா என்று கனத்த இதயத்தோடு தன்னுடைய மகனை காப்பாற்ற வேண்டுமே என்பதற்காக அந்த பெற்றோர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல அரண்மனையிலிருந்து ஒரு ஆடு அந்த இளைஞனுடைய வீட்டிற்கு அனுப்பப்பட்டது. தீவனமும் அனுப்பி வைத்தார்கள். ஒரு மாதம் கழித்து அந்த ஆட்டை அரசனிடம் கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். அதே எடை உள்ள ஆடாக இருந்தது. அரசருக்கு ஒன்றும் புரியவில்லை. இவ்வளவு தீவனத்தை கொடுத்தும் இந்த ஆடு எடை குறையாமல் இருக்கின்றதே, என்ன காரணம் என்று கேட்டதற்கு அந்த பெற்றோர்கள் சொன்னார்களாம், அரசே, எங்களை மன்னியும், எங்களுக்கு வேறு வழி இல்லை. இதோ இந்த ஆட்டை கட்டி வைத்திருந்தோம் அல்லவா, அதற்கு எதிர்புறம் ஒரு ஓநாயையும் நாங்கள் கட்டி வைத்திருந்தோம். இந்த ஓநாயை பார்க்கின்ற போதெல்லாம் இந்த ஆடு பயந்து நடுங்கியது. பசி எடுக்கின்ற போது தீவனத்தை தின்றது. மற்ற நேரங்களில் பயந்து நடுங்கிய காரணத்தினாலே அதனுடைய எடை மாறாமல் இருந்தது. அரசனும் யோசித்தார், என்ன செய்வது, சொன்ன வாக்கை காப்பாற்ற வேண்டுமே என்று அந்த இளைஞனை விடுதலை செய்தாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, பயம் அச்சம் இருந்தால் நம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. இந்த நாளில ஆண்டவர் அந்த சீடர்களை பார்த்து, அஞ்சாதீர்கள், நான் தான் என்று கூறுகிறார். அஞ்சாதீர்கள், நான் தான். கடலில் நடந்து வந்தாலும் இதோ ஆண்டவரை பேய் என்றும் அல்லது வேறு ஏதோ ஒரு ஆவி என்றும் பயந்து நடுங்கினார்கள். அவருடைய கண்கள் பிறகுதான் திறக்கப்படுகின்றது. பயந்தோம் என்றால் வாழ முடியாது. பயப்படாமல் வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு ரத்தின சுருக்கமாக கூறுகின்றது. நமக்கு தெரியும் யாரை நினைத்து நாம் பயப்படுகிறோம், ஏன் பயப்படுகின்றோம், எதற்காக பயப்பட வேண்டும், ஏன் பயப்பட வேண்டும், எந்த சூழ்நிலையினால் நாம் பயப்படுகிறோம், பயப்படுவதால் நமக்கு வரக்கூடிய தாக்கங்கள் என்ன, வியாதி என்ன, கஷ்டம் என்ன, பயந்தால் நாம் வெற்றி பெற முடியுமா? தயக்கத்தோடும் அச்சத்தோடும் பயத்தோடும் இருந்தால் சாதிக்க முடியுமா என்று பலதரப்பட்ட கேள்விகள் நம் மத்தியிலே வரக்கூடும். பிரியமானவர்களே, பயப்படுகின்ற மனிதன் எதையும் எப்போதும் நம்பிவிடுவார். நம் வாழ்க்கையிலும் கூட அந்த கடல் அலைகளைப் போல பலதரப்பட்ட இன்னல்களால் அலக்களிக்கப்படுகின்றோம். விசுவாசம் குறைந்து போய்விடுகின்றது. இப்படி பலதரப்பட்ட நிலையிலிருந்து நாம் விடுதலை பெற்றவர்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, பயத்தின் காரணமாக நாங்கள் எத்தனையோ ஆசீர்வாதத்தை இழந்து விட்டோம். பயத்தின் காரணத்தினால எத்தனையோ வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நாங்கள் இழந்து விட்டோம். இதோ அன்னை மரியாளே, நீ பயந்திருந்தால் உன் வார்த்தையின்படி ஆகட்டும் என்று சொல்லியிருப்பாயா? அந்த பயமும் நடுக்கமும் அச்சமும் தயக்கமும் இல்லாத சூழ்நிலையில ஆண்டவருடைய அந்த வார்த்தையை நீர் ஏற்றுக்கொண்டீர். அப்படிப்பட்ட தைரியத்தையும் அப்படிப்பட்ட வல்லமையும் இதோ அந்த சிறு வயதுல கன்னியாக இருக்கின்ற போதே அவ்வளவு தைரியம், எது நடந்தாலும் பரவாயில்லை, என் தேவன் என்னோடு உடன் இருக்கிறார் என்று ஏற்றுக்கொண்ட தாயே அம்மா, நாங்கள் சின்ன சின்ன காரியத்தை நினைத்து, சின்ன சின்ன நிகழ்வுகளை நினைத்து, சின்ன சின்ன விஷயங்களை நினைத்து நாங்கள் கவலை கொள்கிறோம், பயப்படுகிறோம், நடுங்குகிறோம். அதிலிருந்து எங்களுக்கு முழுமையான விடுதலையும் மீட்பையும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பி இதோ என்றும் தைரியத்தோடும் வல்லமையோடும் ஆற்றலோடும் முழு மனதோடும் சுதந்திரத்தோடு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.